ராணிப்பேட்டை மாவட்ட ஆவின் பால் முகவர்கள் நல சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் ராணிப்பேட்டையில் உள்ள சந்தை வளாகத்தில் நடைபெற்றது. இவ்வலோசனைக் கூட்டத்திற்கு மாவட்டத் தலைவர் மீனாட்சி சுந்தரம் தலைமை தாங்கினார். மாவட்டச் செயலாளர் சங்கர், மாநில பொறுப்பாளர் ஜனார்த்தனன், பொருளாளர் மாதவன், ஆலோசகர் குமரவேல், சிப்காட் மேகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலோசனைக் கூட்டத்திற்கு பிறகு அவர்கள் கூறியது, ஆவின் பாலகத்திலிருந்து பால் பாக்கெட்டுகளை ஏற்றி வரும் வாகன ஓட்டிகள் பால் பாக்கெட்டுகளை சரியான நேரத்தில் கொண்டு வருவதில்லை. கூடுதலாக பால் பாக்கெட்டுகளை பதிவு செய்தால் வேண்டுமென்றே காலதாமதம் செய்து வருவதாக கூறுகின்றனர். இதனை பால் முகவர்கள் வாகன ஓட்டுநரிடம் கேட்டால் ஒருமையில் பேசி மிரட்டுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் அவர்கள் பேசுகையில், துறை சார்ந்த அதிகாரிகள் பால் முகவர்களின் நலன் கருதி துறை சார்ந்த நடவடிக்கை எடுத்து சரி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து இதே நிலை நீடிக்குமானால் பால் கட்டணம் செலுத்துவதை நிறுத்தி போராட்டம் செய்யப்போவதாக தெரிவித்தனர். Red News Tamil செய்திக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் ஆனந்தன்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா லேட்டா வர்றதுனால டப்பா வந்து கீழே மேல போட்டு நிறைய பால் வந்து லீக்கேஜ் ஆகுது. லீக்கேஜ் ஆகுறதுனால எங்களுக்கு நஷ்டமாகுது. நஷ்டமாகிறது வந்து யார் கொடுக்குறது? இது அதிகாரிங்கிட்ட நாங்க சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, எதுவுமே சரி சாய்க்கல. இதனால வந்து நாங்க என்ன யாருக்கிட்ட தான் போய் நாங்க இதை முறையிடுறதுன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நாங்க வந்து போன வாரம் வந்து கலெக்டர் ஆபீஸ்ல போய் மண்டே பெட்டிஷன்ல கொடுத்துருக்குறோம். மண்டே பெட்டிஷன் கொடுத்துட்டு வந்து மறுநாளே என்ன பண்றாங்க டிரைவருங்க, நீ யாரை கேட்டு பெட்டிஷன் கொடுத்த, என்ன உனக்கு தைரியம் இருக்கும், எப்படி நீ போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கலாம், இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் போயிட்டு நீ பால் இறக்க முடியாது, இனிமே நீயே வந்து இறக்க வேன்ல இருந்து, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்றாங்க. எங்களுக்கு வந்து முதல்ல வேன் பால் இறக்குறது அவங்களுடைய வேலை தான். இதை வந்து எங்களை இறக்க சொல்றாங்க பாலை. அது இல்லாத லேடிஸுங்க இது வீட்டுங்க இது கடைகளை இருக்கு சொல்ல அவங்க எப்படி இறக்குவாங்க? இதே ஒரு ஊனமுற்றவர்கள் இருந்தா ஊனமுற்றவர் வந்து இதை வந்து பால் இறக்குவாங்களா? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி இருக்கு சொல்ல எங்களுக்கு நாங்க என்ன கேட்கறோம்னா சரியான முறையில டைமுக்கு பால் வேணும் எங்களுக்கு. வேற எதுவுமே நாங்க கேட்கல அதிகாரிங்க கிட்ட. இதை வந்து அதிகாரிங்க இது வரல, எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு வரல, எந்த ஒரு சரியான நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. இதனால வந்து எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்குது. நாங்க பணம் கட்டி தான் பால் எடுக்கிறோம். பணம் கட்டிட்ட பிறகுதான் எங்களுக்கு மறுநாள் தான் பால் அனுப்புறாங்க. இதுல வந்து அந்த பால் எல்லாம் லீக்கேஜ் வருது. இதுல 1 லிட்டர் பால் வித்தோம்னா 2 ரூபா தான் கிடைக்கும் எங்களுக்கு. ஆனா 1 லிட்டர் பாலுக்கு 44 ரூபா பணம் கட்டுறோம். அந்த 44 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு 2 லிட்டர் 3 லிட்டர் லீக்கேஜ் வருது. இதனால பாதிப்படைகிறது யாருன்னா முகவர்கள் தான். இதனால நாங்க வேற எந்த தொழிலுக்கும் போக முடியல. லேட்டா வர்றதுனால எந்த ஒரு தொழிலுக்கும் எங்களால போக முடியல. இதை வந்து நாங்க எத்தனையோ முறை சொல்லிட்டோம். அதிகாரி கிட்ட ஜிஎம் கிட்ட கூட போய் லெட்டர் கொடுத்துட்டோம். நாங்க ஜிஎம் கிட்ட லெட்டர் கொடுத்து கூட இது வரல எங்களுக்கு சரியான முறையில பால் வரல. தொடர்ச்சியா இப்போ ஆற்காட்டுக்கு 4வது நாளா இன்னைக்கு லேட் வண்டி. இன்னைக்கு 7 மணிக்கு வந்தது பால்.
7 மணிக்கு வந்தா நாங்க எப்படி பால் சப்ளை பண்றது? ஒரு நாளைக்கு டெய்லி 12 மணி, நாங்க 12 மணி வரலும் நாங்க பால் போட்டுன்னு இருக்கிறோம். 11 மணி வரலும் 12 மணி வரலும் போட்டுன்னு இருந்தா வெயில்ல போறதுனால எங்களுக்கு வந்து நஷ்டம் தான் அடையுது. வெயில்ல அந்த 12 மணிக்கு பால் எடுத்து போய் கொடுத்தோம்னா பால் கெட்டு போகுதுன்னு சொல்லிட்டு கஸ்டமர் வந்து முறையிடுறாங்க. அவங்களுக்கும் நாங்க பணத்தை கொடுத்து ரிட்டர்ன் பண்றோம் நாங்க. இதனால வந்து ரொம்ப எங்களுக்கு நஷ்டம் அடையுது. இதுக்கு தகுந்த பதில் அதிகாரிங்க தான் சொல்லணும் இது. இதனால நீங்க சரியான முறையில எங்களுக்கு டைமுக்கு வரணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. முதல் கோரிக்கை அதுதான். டைமுக்கு வந்தா எங்களுக்கு நாங்க எங்க வேலையை பார்க்க போறோம். இதுல போய் நாங்க எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பேசணும் சொல்லுங்க பாக்கலாம். இல்லையா நாங்க வந்து ஒரு நாள் வந்து பாலுக்கு பணம் கட்டுறதை நிறுத்த போறோம். எல்லா முகவர்களும் சேர்ந்து பாலுக்கு பணம் கட்டாம நாங்க போராட்டம் பண்றதா ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம்.
கூட்டம் கூட்டம் போட்டு போட சொல்லு.
கூட்டம் போட்டு முடிவெடுத்து நாங்க ஒருமனதாக தீர்மானம் போட்டு இருக்கிறோம்.
இந்த வாரத்துல எங்க ஜிஎம் கூட்டம் போடணும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சொல்லி.